இவர் ஒப்பனைக்காரர் பாடுவாரு, இவர் வந்து தவுள் வாசிக்கிறவர், இவர் வந்து சிங்சாங்கு, இவர் நாதஸ்வரம், இன்னொருத்தர் இங்க இருக்காரு.
இவர் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு. அவ்வளோ பக்தியா உங்களுக்கு? இல்ல, ஒரு அரட்டலான ஆன்மீக பயணம். பழனிக்கு கிளம்பிட்டோம். அதுவும் அதிகாலை ஒரு மூணு மணிக்கு மூணு மணிக்கு கிளம்பியாச்சு.
மூணு மணி
எதுக்கு இந்த ட்ரிப்பு திடீர்னு
தோணுச்சு? அப்படியே கிளம்பலாம்,
தோணுச்சு, திடீர்னு அப்படியே போகலாம் அப்படின்னு போய் ஐயனை போய்
கடவுளை பார்க்கணும் தோணுது.
கடவுளை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி
தரிசனம் பண்ணிட்டு வருவோம் அப்படின்ட்டு ஒரு பிளானாக கிளம்பணும்.
அது ஒரு மாதிரி நல்லா நல்ல வைபாக இருக்குது.
அப்படியே போய் ஐயனை பார்த்துட்டு வரோம்.
ஒரு ரெண்டு மணிக்கு கிளம்பிட்டு இருக்கோம். ரெண்டு மணி மூணு மணி ஆயிடுச்சு இப்போ.
மூணு மணி.
ரெண்டு மணிக்கு ரெண்டு கார்ல ரெண்டு மணி நேரத்துல பழனி போயிடுவோம்.
ரெண்டு
ரெண்டு ரெண்டா வருதுல.
ரெண்டு ரெண்டு. ஸோ இப்போ வந்து நடுவில் ஒரு ஒரு ட்ராவல்னாலே ஒரு பிரேக் இருந்தால் தான் அது நல்லா இருக்கும் பார்க்க.
ஆமா, அதுக்காக தான் இங்க இல்ல டிராவல்ல கார்ல பிரேக் எப்பயுமே இருக்கும்.
ட்ராவலில்
அப்படி அடிக்கடி அடிச்சுட்டே இருப்போம்.
ஆமாம்,
அவ்வளவுதான், என்னையோட உறவு அந்துருச்சுன்னு வச்சுக்க. இனிமே உன் மூஞ்சிலையும் முழிக்க மாட்டேன், இந்த பக்கத்துல உதவி கேட்டு வர மாட்டேன்.
ஏய், நான் சொல்ற கேட்டு போங்கய்யா மாமா.
போதும்.
ஒரு ஒரு ட்ராவலில் போயிட்டு இருக்கும் போது நடுவில் இறங்கி டீ குடிச்சாங்கன்னா அந்த ட்ராவலுக்கே ஒரு இது.
எங்களுக்கெல்லாம் பிரேக் தேவைப்பட்டனால இங்க இது கரெக்ட். அதுக்காக வந்திருக்கோம் டீ குடிக்கலான்னு.
ஸோ இப்போ டீயை குடிச்சாச்சு. இப்போ அப்படியே நம்ம பழனி போய் செல்வோம்.
ஜெட்டை ஆன் பண்ணிடுவோமா?
ஜெட்டா இருக்கு வோல்க்ஸ்வாகன்.
அதுக்கப்புறம் சொல்ல மறந்துட்டேன் சொல்ல மறந்துட்டேன் இடையில டீ குடிச்சுட்டு இருக்கும்போது ஒருத்தரை பார்த்தோம்.
ஆ சொல்லுங்க. ஆ ஆ
யாரு?
பார்த்து யாராச்சும் ரோட்டில் போயிருப்பாங்களே அவங்க பார்த்தோம்.
ஆ
அவங்க அவங்களும் தூங்காம கொள்ளாம இப்போ அவங்களும் ட்ராவல் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அவங்களுக்கும் பிரேக்
அவங்க யார்? அவங்க
லாரி டிரைவரு.
இந்த இவ்வளோ பேர் இருக்காங்களாங்க, அவங்களுக்கு பிரேக்கப் வச்சு
பிரேக்கப்
பிரேக்கப் உங்க பிரேக்கப்லாம் இங்க சொல்லக்கூடாது.
பிரேக்கு தான், பிரேக்கப் சொல்லுங்க, பிரேக்கு.
இல்லைங்க, தூக்கத்துல இருக்கீங்களா?
ஆக்சுவலாக நாங்கள் ஏன் இந்த ட்ரிப்பே பிளான் பண்ணோம் அப்படின்னா, கார்த்தி ப்ரோக்கு வந்து பிரேக்கப் ஆயிடுச்சு.
ஆ ஆ ஆ ஏய் ஆறு
சரி, அவரை மனசை தேத்தணும் அப்படியே
விட்டுட்டு போயிடுவாங்க.
அடிக்கிறாங்க.
சரி, பாய் பாய் பாய்.
சரி நாங்கள் போகிறோம் போகிறோம் நாங்கள் அப்படியே. Welcome to Ajay vlogs. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சொல்லுங்க.
அஜய் விலாக் பழனி பழனி கோயில்.
இல்லைங்க, இது பரத்து படமா பழனி.
பழனி வேண்டுனவனுக்கு துணை, சீண்டுனவனுக்கு வேண.
சரி, முதல் இருந்து முதல் முதல் இருந்து போயிடுவோம்.
ஆ இது முதல்ல இருந்து போயிடுவோம். இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம்னா
என்ன பார்க்க போறோம் சொல்லி கொடுங்க.
பழனி விளாக் பார்க்க போறோம். வாங்க.
ஆ, பழனி விளாக்.
இதுக்கு கட்டு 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 ஃபுல் வைப் தான்.
வேல் முருகனுக்கு, வீரவேல் முருகனுக்கு, முருகனுக்கு, பழனிமலை முருகனுக்கு
அரோகரா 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 பஞ்சாமிர்தத்துக்கு.
அரோகரா.
இதுதான் சரவண பகையா?
பொய்கை பொய்கை
பொய்கை. இங்கெல்லாம் மொட்டை
வந்து அருளுக்கு வந்து நேர்த்திக்கடன் பண்ண போனோம், முடிய இறக்கலான்னு இருக்கோம் அருளுக்கு.
அருளுக்கு முடிய இறக்குறதா?
ஆமா.
அதெல்லாம் அண்ணா, இதெல்லாம் விளையாட்டு காரியம் கிடையாது.
இன்னைக்கு யாருக்காவது ஒரு ஆள் இறக்கி ஆகணும் முடிய.
இதெல்லாம் விளையாட்டு காரியம் கிடையாது. எனக்கு தெரிஞ்ச அஜய் தான் எப்பயாவது ஒரு தடவை வருவான், அவனுக்கு இறக்கி விட்டுருவான்.
யாரு?
அஜய்.
நான் ஷூட் இருக்குன்னு முடியவே வெட்டாம இருக்கேன், அதே முடிய இறக்குறீங்களா?
ஆடும் மயிலேறி
இந்த உங்களுக்கு முன்னாடி தான் நிக்கிறோம்.
வந்தாச்சு, பழனி வந்தாச்சு.
ஆ ஆ ஆ ஆ ஆ ம் வாங்க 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 வாங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், பழனி வந்துட்டோம்.
அது தெரியுமா? டாக்டர் சிம்பிள்
மொரட்டு வைப்பில் வந்திருக்கோம் பழனிக்கு.
எங்களுக்கு முன்னாடி தான் முருகனே இருக்காரு.
ஆமாம், எல்லாரும் இங்கே தான் இருக்கும், காருக்குள்ளே தான் இருக்கும். What is why you are you are wearing this Thalappakatti?
முருகனுக்காக.
முருகனுக்காக, ஐயனுக்காக,
ஐயனுக்காக, அப்பனுக்காக.
முருகன் என்னை கூப்பிடுறாரு. அவர் கூப்பிடுறதை கேட்டு என்னால் இருக்க முடியல, அதனால தான் கேட்கக்கூடாதுன்னு காதில் போட்டிருக்கேன்.
பார்த்தாலே தெரிகிறது.
தெரிகிறதா?
அவர் அவர் சொல்றதை கேட்கணும் தானே நம்ம இருக்கணும்.
கேட்கணும்.
ஆ, ஆனால் கேட்டுக்கிட்டே
ஆனால் இப்போ என்னை பிடிச்சி உட்கார வச்சிருக்கீங்க நீங்கள், நான் ஓடிடுவேன் இப்போ.
ஓடு ஓடு, உன்னை யார் உன்னை யார் தடுக்கிறா? ஓடு. சரி, இப்போ நம்ம எத்தனை மணிக்கு கிளம்பணும்?
வண்டி இல்லடா, வண்டி எங்கடா?
ரெண்டரை கிளம்பணும்.
ஆமாம்,
ரெண்டரை கிளம்பி எத்தனை மணிக்கு வந்தோம்?
It's time now.
It's time four தேர்ட்டிக்கு வந்திருக்கோம். ஸோ சுமார் எத்தனை மணி நேரத்தில் நம்ம கடந்திருக்கோம் பாதைகளை?
சுமார் ஒரு மூன்று நான்கு ரெண்டரை மணி நேரத்தில்.
ரெண்டு மணி நேரம் ரெண்டு நிமிஷத்தில் நம்ம வந்திருக்கோம்.
ஆமாம்,
நல்ல ஒரு முரட்டு வைப்பில் ஃபுல்லாக அந்த செம்ம சாங்கு, நிறைய சாங் போட்டுட்டு வந்தோம். அதாவது முருகன் சாங்கே தீர்ந்து போச்சு. அந்த சாங்கெல்லாம் அதில் போட்டால் காப்பி ரைட்ஸ் விழுந்துடும், அதனால் அந்த சாங் போட முடியாது.
அங்கே ஓடுது பாருங்க.
ஆ, அப்படியே கொஞ்சம் நேரம் சைலண்டாக இருங்க. கேட்குதா?
கேட்குது.
அங்கே கேட்குதான்னு தெரில.
என்னாச்சு?
கேட்குது அப்படின்னா நீங்கள் கீழே வந்து கேட்குது அப்படின்னு கேட்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. முருகன் சாங் கேட்குது அப்படின்னு கீழே கமெண்ட் பண்ணுங்க. இவங்க எல்லாரும் இப்போ வந்து குளிக்க போகிறாங்க. ஸோ குளிச்சுட்டு எல்லாரும் கிளம்பிட்டு ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஃப்ரெஷ்ஷாக போய் சாமி கும்பிட போகிறோம்.
குளிக்க போமா?
இல்லை கம்மாயில குளிக்க போகிற மாதிரி ரெடி ஆகுறீங்க.
கவி பாபா அவர் தான்.
இவ்வளோதான் கவி, காத்து கருப்பு கவி.
சாப்பிட்டீங்களா மதியம்? நேற்று மதியம் சாப்பிட்டீங்களா? முந்தா நேற்று மதியம்? ஒரு மாசத்துக்கு முன்னாடி மதியம் சாப்பிட்டீங்களா?
காத்து கருப்பு கவி.
என்ன சொல்றாங்க நம்மள? குளிச்சாதான் உள்ள விடுவாங்க கோயிலுக்குள்ள. அதனால போய் குளிக்கணும் முதல்ல.
இது என்ன இது என்னன்னு தெரியல எனக்கு.
நாங்களாம் வீட்டிலேயே குளிச்சுட்டு வந்துட்டோம். இப்போ குளிக்காதவங்கலாம் போய் குளிச்சுட்டு வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு இப்போ போயிட்டு இருக்காங்க.
ம் ஆமா,
குளிச்சுட்டு வந்தோடனே அப்படியே எல்லாரும் ஒன்றா சேர்ந்து சாமி பார்க்க போகலாம்.
ஒரு அரட்டலான ஆன்மீக பயணம்.
அரட்டலான ஆன்மீக பயணம். அதுக்காக கிளம்ப ரெடி ஆயிட்டோம்.
ஒருமா
நீங்களும் அப்படியே கூட வாங்க பார்ப்போம்.
அப்படியே என்னென்ன என்னென்ன விஷயங்கள் மாறி இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் இருக்கு, என்னென்ன விஷயங்கள்லாம் இல்லை, அது எல்லா விஷயத்தையும் நம்ம இப்போ காட்ட போகிறோம். குளிக்கும் இடம், எல்லாரும் குளிக்க போகிறாங்க. நீங்கள் குளிச்சிட்டிங்களா?
நான் காலையிலே குளிச்சுட்டேன். குளிச்சுட்டு இப்போ வந்து நம்ம பாய்ஸ்லாம் குளிச்சுட்டு வந்துட்டாங்க. குளிச்சுட்டு வந்து பார்த்தா எல்லாரும்
குளிச்சுட்டு வந்து எல்லாரும் வேற லெவலில் இருக்காங்க. எல்லாரும் உங்களை காட்டுறேன். எல்லாரும் ஒவ்வொரு ஒவ்வொரு விதத்துல ஒரு மாதிரி பக்தியில பறந்து மூழ்கி.
எல்லாரும் எப்படி இருக்காங்கன்னு மட்டும் பாருங்க. பக்தியில பறந்து
இப்படி பேக் கேமரா போடுங்க.
பாத்தீங்கன்னா நம்ம பாய்ஸை பாருங்க எப்படி வந்திருக்காங்கன்னு. நான் ஒவ்வொரு ஆளும் என்ன வேலை பாக்குறாங்கன்னு. இவர் ஒப்பனைக்காரர் பாடுவாரு, இவர் வந்து தவுள் வாசிக்கிறவரு, இவர் வந்து சிங்சாங்கு, இவர் நாதஸ்வரம், இன்னொருத்தர் இருக்காரு
இவர் வந்து எல்லாத்தையும் எடுத்து வைக்கிறாரு.
அசிஸ்டன்ட்.
அவ்வளவு பக்தியா உங்களுக்கு? இல்ல,
எல்லாரும் கிளம்பி வந்துட்டாங்க கிளம்பி வந்துட்டாங்க.
பட்டெல்லாம் பயங்கரமா இருக்கு. ஸோ உங்களோட இன்னைக்கான இன்னைக்கு நீங்க என்னென்ன பண்ண போறீங்கன்னு நீ சொல்லிருங்க.
ஆமா, மேல ஒரு கச்சேரி இருக்கு பாவா. வாசிக்க போறோம். போயிட்டு வாசிச்சுட்டு நைட்டு வீட்டுக்கு போயிட்டு எல்லாரும் வாசிச்சிருவோம் மறுபடியும்.
ஏ என்ன வரியா?
எந்த ஊருக்காரியா?
என்னண்ணே பார்த்து பேசுனே தூக்கி தூர போட்டுருவேன்.
பார்த்துதான் பேசுறேன், பார்க்காம அப்படி பேச முடியும்.
இந்த காமெடி போட்டு உன்னை அன்சப்ஸ்கிரைப் பண்ண சொல்றேன்.
இப்ப எல்லாரும் வந்து கிளம்பிட்டோம் முருகனை நோக்கி.
சரவண பவனார் சிஷ்டர் புதவும் செங்கதிர் வேலோர் பாதமிரண்டில் பன்மணி சடையன் ஈரம் பாட கிண்ணியாட.